வணக்கம். காய்கறி வகைகளில் ஒன்றான வெங்காயத்தின் ஆரோக்கிய நன்மைகளை பற்றி இன்று பார்க்கலாம். வெங்காயம் நம் உடலுக்குள் ஏற்படும் பல பிரச்சனைகளுக்கு மருந்தாக இருக்கிறது. உடல் உபாதைகள் ஏற்பட்டால் வெங்காயத்தை பல்வேறு விதமாக உணவில் சேர்த்து கொள்ளலாம். ஒவ்வொரு வீட்டிலும் சமைக்கும் அனைத்து உணவுகளுக்கும் ஆதார பொருளாக இருப்பது வெங்காயம் மட்டுமே. பல உணவுகளில் இதை வதக்கி தாளித்து பயன்படுத்துவார்கள். சில உணவுகளில் இதை பச்சையாகவே சாலட்டாக சாப்பிடுவார்கள். வெங்காயம் நாம் சமைக்கும் உணவின் சுவையை கூட்டுவது மட்டும் அல்லாமல் நம் உடலுக்கு ஆரோக்கியத்தையும் தருகிறது. இதில் குறைந்த அளவு கலோரிகள் தான் உள்ளன. ஆனால் வைட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் போன்ற ஊட்டங்கள் அதிக அளவில் இருக்கிறது. அதே நேரத்தில் இதில் நார்ச்சத்து, இரும்பு சத்து, பொட்டாசியம், கால்சியம், ஃபோலேட் அல்லது ஃபோலிக் அமிலம், மக்னீசியம், பாஸ்பரஸ் மற்றும் சல்பர் ஆகியவை அதிகம் நிறைந்து காணப்படுகின்றன. வெங்காயத்தை அடிக்கடி உண்பது நம் உடலுக்குள் ஏற்படும் பல பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறது. சளி, இருமல், காய்ச்சல், தொண்டை கரகரப்பு ஆகியவற்றை நீக்குகிறது மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. இதை நாம் பல்வேறு விதமாக சமைத்து சாப்பிட்டாலும் பச்சையாக வெங்காயத்தை உண்பது மேலும் பல பலன்களை தரக்கூடியது என்று கூறப்படுகிறது. எனவே இன்று இந்த கட்டுரையில் நாம் வெங்காயத்தின் பல நன்மைகளை பற்றி பார்க்கலாம். உங்கள் கூந்தல் மெலிதாக இருந்தால் அல்லது உங்களுக்கு தலையில் பொடுகு உண்டாகி இருந்தால் வெங்காயம் சாப்பிட பிரச்சனைகள் தீரும். வெங்காயத்தில் சல்பர் அளவு அதிகமாக இருக்கிறது. இதனால் கூந்தல் அடர்த்தியாகவும் நீளமாகவும் வளரும். உங்களுக்கு கூந்தல் தொடர்பான பிரச்சனை ஏதேனும் இருந்தால் வெங்காயத்தை அரைத்து சாறு எடுத்து அதை தலைமுடியில் நேரடியாக தடவி ஊறவிடவும். இதை இருபது முதல் முப்பது நிமிடங்கள் வரை அப்படியே ஊற வைக்க வேண்டும். பிறகு முடியை ஷாம்பு கொண்டு அலச வேண்டும். வாரத்திற்கு ஒரு முறை அல்லது இரண்டு முறை இவ்வாறு செய்தால் கூந்தல் வெகு சில நாட்களுக்குள் அடர்த்தியாகவும் அழகாகவும் மாறி உங்கள் அழகை மெருகூட்டும். உங்களுக்கு சளி மற்றும் காய்ச்சல் இருந்தால் வெங்காயம் உட்கொள்வது உங்களுக்கு சரியான தீர்வு கிடைக்கும். இதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் சிகப்பு அல்லது வெள்ளை வெங்காயத்தை வட்ட வட்டமாக அரிந்து கொள்ள வேண்டும். இதை பாதத்தின் அடிப்பகுதியில் வைத்து அப்படியே ஒரு காலுறையை அணிந்து கொள்ளவும். தூங்கும்போது இரவு முழுவதும் இப்படியே தூங்க வேண்டும். இதன் பின்னர் நீங்கள் காலையில் எழுந்து பார்த்தால் உங்கள் உடல் உபாதைகள் அனைத்தும் பறந்து போய்விடும் என்பதில் மாற்று கருத்தே இல்லை. அறுவை சிகிச்சையை செய்த பின்பு அதன் ஞாபகார்த்தமாக வடுக்கள் நம் உடலில் தங்கிவிடுகிறது. ஆனால் இந்த வடுக்களை இயற்கையான முறையில் மறைக்க நினைப்பவர்கள் வெங்காயத்தை அரைத்து சாறு எடுத்து ஒரு பஞ்சில் சாறை நனைத்து வடுக்கள் உள்ள பகுதிகளில் அடிக்கடி தடவுங்கள். இதை தொடர்ந்து நீங்கள் செய்யும் போது ஒரு சில நாட்களில் உங்களுக்கு வித்தியாசம் தெரிந்துவிடும். கீழ்வாதம் அல்லது மூட்டு வலி காரணமாக நீங்கள் எப்போதுமே அசௌகரியமாக உணர்ந்தால் கடுகு எண்ணெய் அல்லது தேங்காய் எண்ணெயுடன் சிறிது வெங்காய சாற்றை சேர்த்து கலந்து பாதிக்கப்பட்ட பகுதியில் பயன்படுத்த வேண்டும். ஒரு ஸ்பூன் வெங்காய சாற்றுடன் வெல்லம் கலந்து பருகினால் வறட்டு இருமல் நீங்கும் என்பதில் மாற்று கருத்தே இல்லை. நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.